திட்டம் போட்டு எனக்காக பல தவறான கருத்துக்களை, தவறான செயல்பாடுகளை செஞ்சு என் மேலே வீண் பழி சுமத்தி என்னை கட்சி பதவியிலேருந்து எடுத்துட்டார். அவர் வந்து என்னை புதுசாக எடுக்கலை. நான் ஒரு தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு இதுக்கு முன்னால் ஒரு வட்டச்செயலாளர் அதே மாதிரி நீக்கினார், அதற்கு முன்னால் ஒரு அணிச்செயலாளர் நீக்கினார், இப்போ என்ன நீக்கியிருக்காரு. அவருக்கு வந்து முழுக்க முழுக்க எங்கள் சமுதாயத்தை பிடிக்கலை. என்னோடய உழைப்பு என்னங்கிறது ரொம்ப பேர்த்துக்கு தெரியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நூற்றாண்டு விழா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு நடக்கும்போது அல்லும் பகலும் நாங்கள் ஒரு மூணு பகுதி செயலாளர் தான் வேலை பார்த்தோம். அன்றைக்கி நான் எம்ஜிஆர் மன்ற தலைவர் தான். அந்த அமைச்சர் அன்றைக்கி இருந்த அமைச்சர் எங்கிட்ட பொறுப்பு கொடுத்தாரு. ஒரு நூற்றாண்டு விழா வந்து ஜி கார்னர் சாதாரண விஷயம் வேலை இல்லை. அவ்வளோ பெரிய வேலையை ராப்பகலாக இருந்து நாங்கள் தான் பண்ணணும். பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் என்னுடைய மாநகரில் நான் காந்தி மாவட்ட பொதுச் செயலாளர் திருச்சியிலே கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர் இருக்கிற மாதிரி ஒரு ஆட்களை வச்சு ஒரு பெரிய கல்வெட்டு வச்சு கொடி ஏற்றினேன். திருச்சியில் வேறு யாரும் அந்த கொடி அந்த மாதிரி ஏற்றலை. இப்படி இது செஞ்சுருக்கேன். இன்னும் சொல்ல போனால் பிஹெச்எல்ல தெற்கு மாவட்டத்தில் குமாரனை ஒரு தலைவர் சிலை திறந்தார் போன வருஷத்தில். அந்த சிலைக்கு திறப்பு விழாவுக்கு என்னை போல் ஒரு மூணு பகுதிச்செயலாளர் போட்டு வேலை பார்க்க சொல்லி சொன்னார். ஏன்னா என்னுடைய அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சாதாரணமாக இல்லை. அதாவது இங்கேருந்து பிஹெச்எல் போயிட்டு வந்து ராப்பகலாக அங்கே இருந்து தங்கி அந்த விழாவில் எங்கள் பொதுச்செயலாளர் வந்து திறந்தார். அந்த மாதிரி நிறையா வேலைகள், இது நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு நாங்கள் பண்ணுறோம். கட்சிக்காக க ராப்பகலாக உழைக்கிறோம். கருணாநிதி ஆட்சியில் கிட்டத்தட்ட பதினாலு முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன் கட்சிக்காக. இப்போ கூட ஸ்டாலின் ஆட்சியில் கட்சிக்காக எனக்கு ஒரு ஏழு வழக்கு இருக்குது. இப்படி கட்சிக்காக எவ்வளவோ குரல் கொடுக்குறோம். எங்களை ஏன் ஏன் எடுக்கிறேன்னு அவரை கேட்டால், ஏப்பா எடுக்கிறேன்னு கேட்டால், நீ இந்த ஜாதியை சேர்ந்தவன், உனக்கு உங்களுக்கு பவர் கொடுக்கக்கூடாது, அடங்கி இருக்கிறதா இருன்றார். நாங்கள் எப்படி எங்களுடைய உழைப்பை எப்படி நாங்கள் மறைக்கிறது? எங்களுடைய உழைப்பு என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். திருச்சியில் அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். திருச்சியில் இருக்க அண்ணா திமுக உட்பட தெரியும். யாரை வேணாலும் போய் கேளுங்க. இன்றைக்கி வந்து ஒரு பொருளாளர் ஒருத்தர் போட்டிருக்காரு. இந்த பொருளாளர் எந்த கூட்டத்துக்கு வந்தார், எத்தனை போஸ்ட் அடிச்சிருக்கார் பதவிக்கு வர்றதுக்கு முன்னால், பதவியை வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காரு, கட்சியை படுகொலிக்கு தள்ளிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டால் என்னை ஜாதியை சொல்லி திட்டுறாரு. அதுக்கு நான் தனியாக ஒரு கேஸ் போட போகிறேன், அது அடுத்த கட்டம். ஆனால் கட்சியை படுகொலிக்கு தள்ளுறதுனால என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. காலகாலமாக கட்சியில் இருந்து வந்து சுமார் நாற்பது வருஷமாக அதிமுகங்கிற ஒரு இதில் தான் நான் வளர்ந்துருக்கேன். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த திருச்சியை பொறுத்த வரைக்கும் திருச்சிக்கு தனி பொதுச்செயலாளர். அதிமுகவுக்கு எங்களுக்கெல்லாம் தலைவர் எடப்பாடி தான். ஆனால் திருச்சியை பொறுத்த வரைக்கும் தனி பொதுச்செயலாளர் சேலத்தில் ஒருத்தர் இளங்கோன்னு இருக்கார். அவர் தான் இதுக்கு எல்லாம் அவர் சொல்கிறத தான் கேட்குறாரு. சீனியர் மினிஸ்டர்கள், எங்கள் பொறுப்பாளர் தங்கமணி அண்ணன், இன்னும் சீனியர் பொறுப்பாளர் வேலுமணி அண்ணன், இது மாதிரி ஆட்கள் சொல்கிறதெல்லாம் அவர் கேட்குறது இல்லை. அவங்களாம் அந்த கட்சிக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மாவட்ட செயலர், சேலத்தில் இருக்க மாவட்ட செயலர் சொல்கிறத அங்கே கேட்குறாரு. அவருக்கு ஒரு ஏஜென்ட் போட்டுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? ஏதாவது எங்களோட குறைகளை போய் நாங்கள் பொதுச்செயலாளர் சொல்லணும்னு நினச்சா அங்கே ஒரு மூணு பேர், அருண்னு ஒருத்தர், இன்னொருத்தர் கான்ட்ராக்டுக்காரர். அந்த கான்ட்ராக்டுக்காரர் கட்சிக்காரருக்கு என்ன தெரியும்? கான்ட்ராக்டுக்காரர் தான் இவருக்கு எல்லாம் பண்ணுறாரு. நான் கொண்டு போய் கொடுக்குற புகார், எங்களுடைய வேதனைகளெல்லாம் தெரிவித்தா அதை அவங்க தடுக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமை. அதிமுக உழைச்சி நாங்கள் இருக்கோம். அவர் சொந்தக்காரங்களுக்கு தான் போட்டிருக்காருங்க. சீனிவாசன் பதவி போட்டிருக்க போகிறான். ஒரு பூத்து வேலை கூட தெரியாத வாசுன்னு ஒருத்தருக்கு பகுதி செயலாளர். அவர் யார் அப்படின்னா இவருடைய சொந்த அத்தை பையன், இவங்க அக்கா வீட்டுக்காரர். இன்னொருத்தர் பரத்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யார் அப்படின்னா அவருடைய இவருடைய அக்கா பையன். அதை விட நான் அவரை சேர்க்க மாட்டேன் இவரை சேர்க்க மாட்டேன்னு சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கட்சி ஒற்றுமையாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம், நல்லது. எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நல்லதுன்னு நாங்கள் நினைக்கிறோம், எங்களை ஒரு தொண்டர்கள். ஆனால் வெளிக்காட்ட முடியல. ஆனால் சீனிவாசன் தன்னுடைய சொந்த அக்கா பையனை வச்சு ஒரு தலைவர், நான் ஓப்பனாக சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்க வேண்டாம், வைத்திலிங்கம் என்ன வருவார், அவருக்கு போய் இவர் எல்லாமே பார்ப்பார், பணிவிடை பார்ப்பார். ஏன் பணிவிடை பார்க்குறவர் இப்படி வேலை பார்க்குறாரு, கட்சிக்கு கு குந்தம் வளைக்கிற மாதிரி? தாராளமாக நாங்கள் கட்சியில் சேர்த்துக்கலாமே, அதிமுக ஒன்று இணையலாமே. ஆ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதிமுகங்கிற பேனரில் எவ்வளோ உழைச்சிருக்கோம், எவ்வளோ பெரிய தலைவர்கள் உழைச்சிருக்காங்க. இந்த கட்சியை ஒதுங்கி ஓரம் ஓரமாக நிற்கிறாங்க எவ்வளோ தலைவர்கள். இந்த கட்சியை பற்றி ஒன்றுமே தெரியாத ஒரு பத்து வட்டச்சார பேர் கூட சொல்ல தெரியாத ஒருத்தர் பொருளாளர். எவ்வளோ வியாபாரம், வியாபாரமாக கட்சி, உழைப்பு, இதெல்லாம் நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது தெரியல. நான் கேள்வி கேட்டதுனால என்னை ஜாதியை சொல்லி திட்டுறாரு, என்னை பதவியை விட்டு எடுக்கிறாரு. அதனால் என்னுடைய அரசியல் லைஃப்பில் நான் இது வரைக்கும் இப்படி ஒரு மாவட்ட செயலரை பார்த்தது இல்லைங்க. ஏப்பா நீ வந்து இவர் பதவி மாவட்ட செயலர் போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கிது, எங்கள் பொதுச்செயலாளரை பதவி பெருச்சாலி அப்படின்னு ஒரு பேரை சொல்லி ரொம்ப நாக்கூசுற மாதிரி பேசினார். இது எங்களுக்கு லேட்டாக தான் தெரிஞ்சிச்சு. ஏன் ஏன் அப்படி பேசுகிறீங்க, இப்படிலாம் பேசியிருக்க கூடாது, உன்னெல்லாம் இப்படிலாம் தெரிஞ்சால் நாங்கள் போட்டுக்க முடியாதுன்னா வேலையை பாடுறா பல்ல அப்படின்னு சொல்லி அசிங்கமாக பேசினார். இதெல்லாம் கட்சியோட நலன் கருதி நான் வெளிக்காட்டிக்கல. ஆனால் இப்போ என்னால் முடியலை.
ஒன்றுமே செய்யாத, ஒன்றுமே இந்த கட்சிக்குன்னு எதுவும் பண்ணாத ஒருத்தர் ஒரு பொருளாளர். இந்த கட்சிக்கு யார் வேணாலும் வரலாம், இந்த கட்சியில் யார் வேணாலும் எம்எல்ஏ நிற்கலாம், அது இந்த கட்சிக்கு உண்டு. ஆனால் அடிப்படையில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சவன் தான் ஒரு கட்சி பதவிக்கு வரணும். ஒரு வார்டு வேலை கூட பார்க்காத தெரியாத ஒரு பகுதி செயலாளர், சொந்த அத்தை பையன், சொந்த அக்கா வீட்டுக்காரர். இன்னொருத்தர் ரோஜர்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அவர் ரோஜர் யார் அப்படின்னா, அவங்க அப்பா ஒரு கம்யூனிட்டி, அவங்க அம்மா ஒரு கிறிஸ்த பிள்ளைமார், இவருடைய துணை மனைவியாரும் பிள்ளை பிள்ளைமார் தான். இந்த உறவு வச்சு அது ஒரு உறவு. அவங்க அக்கா வீட்டுக்காரருக்கு பதவி பெரிய பதவி, அவங்க ஒய்ஃபோட உறவினருக்கு ஒரு பெரிய பதவி, அவங்க அக்கா பையனுக்கு பதவி. ஏற்கனவே சண்முகன் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் எந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்காரான்னு கொஞ்சம் பாருங்கள். இந்த வட்ட ஆனால் கட்சிக்காரர் பல காலமாக இருந்திருக்காரு. அவர் உடம்பு முடியலையா என்னன்னு தெரியலை. ஏற்கனவே அவருக்கும் இவருக்கும் சொத்து தரலாம் இருந்து சொத்து சட்டைலாம் இருந்து கேஸ் கேஸ் வரைக்கும் போனாங்க, காவல்துறை வரைக்கும். இன்னும் சொல்ல போனால் இதே சீனிவாசன் மண்டி சேருங்கிற ஒரு திமுக எதிர்த்து நின்னார். அன்னைக்கு நிற்கும்போது இதே வெள்ளமண்டி சண்முகங்கிறவர் அவருடைய அண்ணன் தான் எனக்கு கட்சி வேலை பார்க்கல, என்னை வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணி என்னை தோக்கடிச்சாரு அப்படின்னு சொல்லி அவரை கட்சி விட்டு எடுக்கணும், நடவடிக்கை எடுக்க சொல்லி இவர் புகார் மனு எழுத்துப்பூர்வமாக கொடுத்தார். எந்த நிகழ்ச்சிக்கும் வராத அவருக்கு ஒரு அணிச்செயலாளர் கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் கட்சிக்காரங்கிறத நான் ஏற்றுக்கிறேன். இப்போ செயல்பாடு இல்லை. இப்படி உறவினர்களாக வச்சுக்கிட்டு இருந்தா இது என்ன கட்சி? அதிமுக பல பேரோட உழைப்பு இந்த கட்சியில் இருக்குது. குடும்ப அரசியலை ஒழிக்கணும்னு தான் இந்த கட்சி உருவானது, இந்த கட்சி நடந்தது இன்னைய வரைக்கும். ஆனால் சீனிவாசன் குடும்ப அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. திராவிட மாடல்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. திருச்சி மாநகரை பொறுத்த வரைக்கும் சீனிவாசன் மாடல்னு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குங்க. இதை யாரும் வெளிக்காட்ட முடியலை. நான் பல பதவிகள் இந்த கட்சியில் பார்த்துட்டேன். பெரிய இதெல்லாம் பதவி இது வர முடியலன்னா கூட, அரசு பதவியில் வர முடியலன்னா கூட எவ்வளோ பதவியை பார்த்துட்டேன். கட்சி பதவி கீழேருந்து மேலே வட்டச்சாளர்லேருந்து எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர், பகுதி கழக செயலாளர், பல பதவி இதுக்கு மேலே இன்னும் நிறைய பதவிகளை பார்த்துருக்கேன். ஆனால் என்னோடய உழைப்புக்கு தான் நான் யாரையும் போய் இந்த அவங்கள்ட்ட பதவி கொடு இவங்கள்ட்ட போய் என்னோடய உழைப்புக்கு கூப்பிட்டு கொடுத்தாங்க. கட்சி கட்சி கூப்பிட்டு கொடுத்துச்சு. கட்சியில் இருந்த மாவட்ட செயலாளர் எனக்கு என்னை இது நீ நல்லா வேலை செய்யணும்னு கூப்பிட்டு கொடுத்தாங்க. எனக்கு பதவி பெருசே இல்லை. பதினோரு ஆண்டு காலம் வெறும் எம்ஜிஆர் மன்ற தலைவராக இருந்து இந்த கட்சிக்கு ராப்பாலாக பாடுபட்டிருக்கேன்.
இது தொடர்பாக புகார் யார் யார் கொடுத்துறீங்க.
இது புகார் வந்து நான் புகாராக கொடுக்கல, இப்போ தான் புகாராக உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய தகவலை வந்து சொல்கிறோம். இதுக்கு முன்னால் புகாராக வந்து வட்டச்செயலாளர்கள் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. வட்டச் செயலாளர்கள் ம ப மற்ற நிர்வாகிகள் அணிச்செயலாளர்கள் கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்தவங்க அத்தனை பேர்த்தோட மனுவும் பொதுச் செயலாளருக்கு போகலை. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடியார் திட்டினது இன்ன வரைக்கும் பொதுச் செயலாளருக்கு போடல. போகாததுக்கு காரணம் அவரை சுற்றி இருக்க ஒரு மூணு பேர். அவர்கள் எதனால் தடுக்கிறாங்கன்னு தெரியல. இந்த திருக்குமரன்கிறவர் தான், அவர் ஒரு காண்டா எடுக்கார். கட்சிக்கு அவருக்கும் சம்மந்தம் இல்லை. நம்பிக்கையான ஆளுக்கு தப்பு கிடையாது. அருண் அருண்கிறவர் நம்பிக்கையான ஆள் தான், தப்பு கிடையாது. அவர் வந்து தடுக்கக்கூடாது.
திருச்சி மாவட்டத்தில் இருக்க மூத்த அவங்க என்ன சொல்றாங்க? மூத்த நிர்வாகிகள் அவங்க என்ன சொல்றாங்க?
முன்னாள் அமைச்சர்கள்
நான் நானே ஒரு மூத்த நிர்வாகி தாங்க.
முன்னாள் அமைச்சர் இல்ல, அவங்க சும்மா இல்ல, இப்ப இருக்கிற பதவியில இருக்கவங்க அது மாதிரி
நான் நீங்கள் ஐயப்பன்கிறவர் கேட்டு பாருங்க, தெரியும் இந்த கட்சி நல்லா இருக்கான்ட்டு. அதாவது அவங்களாம் பதவி போயிடும், நான் கட்சி நலன் கருதி தான் வந்திருக்கேன்.
முன்னாள் அமைச்சர்கள் பத்தி சொல்லியிருக்கீங்களா? அமைச்சர்கள்ட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்களா?
முன்னாள் அமைச்சர்னா
இல்ல பரஞ்சோதி இவங்க எல்லாம் அவர்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கீங்களா சம்பந்தமா? இது ஆலோசனை பண்ணிருக்கீங்களா?
அவங்களுக்கு தெரியுங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க போய் இதை வந்து சொல்ல முடியாது. இது வேறு மாவட்டம், உங்கள் மாவட்டம் வேறு, எங்கள் மாவட்டம் வேறு. ஆனால் நடக்கிறத கூர்ந்து கேட்டாங்கன்னா, கேட்குற தன்மையோடு கேட்டாங்கன்னா சொல்ல தயாராக இருப்பாங்க. பக்கத்து மாவட்ட செயலாளர்கள் இதில் இருந்து ஏற்கனவே இந்த திருச்சி மாநகரை பார்த்தவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இங்கே நடக்கிறது என்னங்கிறது நல்லா தெரியும். அவர் என்னன்னாங்க, சன் டிவியில் முந்தி போடுவான், அந்த வாரம் இந்த வாரம், அதாவது எம்ஜிஆர் வாரம், சிவாஜி வாரம், ரஜினி வாரம், கமல் வாரம்னு. சீனிவாசனை பொறுத்த வரைக்கும் முந்தி ஒரு ஒரு மேடத்தை வச்சு அவங்க வாரம் அவங்க மாதம் மாதிரி ஓடிச்சு, அவங்களுக்கு ஏதாவது அது இது இதுன்னு சொல்லி இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்குது அவருக்கு டென்ட்டு. பொருளாளர் வாரம்.
அனுப்பணும்னா அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்று சேர்ந்து போவீங்க. அந்த மாதிரி எதுவும் பார்க்க முயற்சி பண்ணீங்களா? இப்போ சமீப காலமாக திருச்சியில் சுவரொட்டி கூட நிறையா ஒட்டிட்டாங்க, அவருக்கு எதிராக கூட பேசுறாங்க.
ஆமாங்க, அது கூட அவருக்கு எதிராக விட்டுன்னு சொல்கிறாங்க. அவர் யார்? அவரே ஒரு விளம்பரதாரிங்க. அவர் அதை ஒட்டினதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பழனியாண்டின்னு ஒரு எம்எல்ஏ பேசியிருக்கார். அவர் பேசுனது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ இதுல வந்தது. அதுக்கு சரியான பதிலை கொடுத்தா தான் கீழே இருக்க தொண்டை கொஞ்சம் எழுச்சி பெறுவான். அதாவது சண்டைக்கு போகிற மாதிரி தானே ஒரு கட்சி அரசியலுங்கிறது எவ்வளோ பெரிய வேக விரி கொண்டு உட்கார முடியாது.
இப்ப அடுத்த நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
அந்த அந்த நடவடிக்கை நான் வந்து என்னென்னா, சீனிவாசன் மாவட்ட செயலாளர் இருக்கிற வரைக்கும் இருக்கிற இப்போ எந்த இப்போ எனக்கு ஒரு பதவி போட்டிருக்காரு, அவர் போட்ட பதவி அவருக்கும் இந்த கட்சிக்கும் தகுதி இல்லாத ஆள். எங்கள் பொதுச்செயலாளர் திட்டினவர் போய் டிடிவி கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு அவரை உட்கார வச்சு திட்டினவர். இன்றைக்கி கட்சியில் ஒரு மெம்பர் இல்லாத ஆளுங்களையாக பதவி போட்டுக்கிட்டு கட்சிக்கு நீங்கள் யாராவது கேளுங்க, ஒரு பத்து வட்டச்சார பேரை சொல்ல தெரியுமான்னு கேளுங்க. இன்றைக்கி போட்டுருக்க பொருளாளர் எத்தனை லட்சம் கை மாறுச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த கட்சிக்கு எல்லாம் வரணும், புதுமையாக வரணும். அதில் எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. அம்மா புதுசு புதுசாக தான் ஆள்லாம் உருவா உருவாக்குவாங்க. ஆனால் ஒரு திடீர்னு ஒரு பெரிய பதவியை கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயமா?
பணத்துக்காக பதவி பணம் வாங்கி பணம் கொடுத்துருக்கா?
அப்படியா தான் இருக்கலாம். வேறு என்ன இருக்குது அவருக்கு? என்ன வேறு? நான் என்ன சொன்னேன், இப்போ ஒரு சாதாரண ஒரு தொண்டனை யாரோ ஒருத்தரை போட்டால் அது ஒரு இதாக எடுக்க முடியாது. நீ ஒரு ஒரு முக்கியமான ஆள், திருச்சியில் மெயினானவர், அவருக்கு போட வேண்டிய காரணம் அவர் அனுதாபி இருக்கிறது தப்பு கிடையாது. அவருக்கு போட வேண்டிய என்ன, எத்தனை கூட்டம் எத்தனை கூட்டத்துக்கு வந்திருப்பாங்க.
இல்ல, பணம் வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு போனா குற்றச்சாட்டுறீங்களா?
ஒரு பதவி போடுறோம்னா, இப்போ நான் வந்து எண்பத்தி ஏழுலேருந்து மத்திய மந்திரி சிதம்பரத்தை அடிச்சிருக்கேன், அஞ்சாவது ஆள் நான். எங்களுக்கு ஜாமீன் எடுத்தது அம்மா தான். அடிச்சிருக்கேன்னா அடித்த வழக்கு, அடிக்கலை, அடித்த வழக்கு அப்படி தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நம்ம சந்திச்சிருக்கோம். எங்களோட உழைப்பை பார்த்து கூப்பிட்டு கொடுத்தாங்க. தொண்ணூத்தாறில் ஜெயிலுக்கு போன அம்மாவுக்காக கருணாநிதி ஆட்சி ஜெயிலுக்கு போனவரில் நானும் ஒருத்தன். நான் வந்து இதுக்கு மேலே என்ன சொல்றது தெரியல. என்னோடய உழைப்பு
இது சம்பந்தமா தலைமை நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆஃபீஸ் வந்தாங்க
தலைமை நடவடிக்கை போச்சுல தான் சொல்லிட்டேன்ல. எங்கள் பொதுச்செயலாளருக்கு தகவல் போகப்படுது. கீழே உள்ள அந்த மூணு பேர் தடுக்கிறாங்க. இந்த மூணு பேர் ஏதோ சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. அதை விட சக்கரவர்த்தி மாதிரி உலா வராரு இளங்கோங்கிறவர். இளங்கோங்கிறவர் ஒரு மாவட்ட செயலாளர், அவருக்கு மாவட்டம் தான் பார்க்கணும். அவர் உங்கள் ஒரு ஏஜென்ட் வச்சுக்கிட்டு போட்டு பதவியை எடுக்கிறது, பதவியை கொடுக்கறது. எங்களுக்கெல்லாம் நான்லாம் உழைப்பில் தாங்க வந்திருக்கேன். என்னுடைய சக்தி உழைப்பு தான். நான் எவர்கிட்டையும் பொருள் கொடுத்து காசு கொடுத்து பதவி வாங்கலை.
அடுத்த நாள் நடவடிக்கை சொல்றேன்.
நடவடிக்கை சீனிவாசன் நடவடிக்கை எடுக்கணும்,
எடுக்கணும்.
எடுக்கலாம்.
எடுக்கணும். இது பொ பொதுச்செயலாளருக்கு அதுக்கு போகணும்.
இப்ப அவரு
பதவி போகலங்கிறீங்களா? போகலங்கிற வழி செய்ய போறீங்க.
போகிறதுக்கு உங்களை மாதிரி பத்திரிக்கைக்காரங்க கொண்டு போய் நீ சேர்க்கறது தாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் போடுறோம், கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு பேருக்கு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அதில் எனக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் நான் தான் போனேன், இவர் கிரீட் பண்ணுறார் போய் மேலே. எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் கட்சிக்காரன் போகிறான்னா நான் என்ன பண்ண முடியும்?
இப்ப ஜாதி பிரச்சனை திருத்தான்னு சொன்னீங்களா?
தெரியும்,
அது சம்பந்தமா வழக்கு போட போறீங்களா? இப்ப
வழக்கு போடுவோம். நான் அந்த வக்கீல் அதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அது கலந்துட்டு, ஏன்னா கட்சியோட நலன் கருதி நான் ரொம்ப பொறுமையாக இருந்தேன். நீ யோசிச்சு பாருங்கள், ஒரு வட்டச்செயலாளர் எங்கள் சமுதாயத்துக்காரர் எடுக்கிறார், என்ன செஞ்சார் சொல்லுங்கள்? எடப்பாடி படத்தை போட்டார், இவர் படத்தை சின்னதாக போட்டால் அப்படி அதை சொல்லி எடுத்தால் என்ன அர்த்தம்? அதே மாதிரி இந்த மற்ற ஆட்களையும் எடுத்திருக்காரு. போஸ்டரில் அடித்தா ரெண்டு மூணு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க நல்லா வேகமாக. இவர் படத்தை பெருசாக போடணும்னா நம்ம என்ன பண்ணுறது?
இல்ல அப்படி உங்கள்கிட்ட சொன்னாங்க அந்த மாதிரி என் படத்தை பெருசா போடல.
எங்களுக்கு போடணும்லாம் பேசியிருக்காரு, அதெல்லாம் நேரடியாக சொல்ல முடியாதுங்க, ரெக்கார்டெலாம் கிடையாதுங்க, சொல்லியிருக்காரு.
இல்ல இல்ல சொன்னேன், உங்ககிட்ட சொன்னாங்க.
அதுக்கு உதாரணம் உதாரணம் முத்து என் படத்தை போடலை அப்படின்னு சில பேர் சொல்லுவார். ஏன் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இப்போ ரெண்டு பனிப்பறந்தாலும் போஸ்டரில் அடிச்சுட்டு இருக்காங்க, எங்கள் படத்தை போடலை, என் படத்தை போடாமல் ஒருத்தர் ஒரு ப்ரெஸ்ஸில் பேசியிருக்காரு, பேர் கேட்காதீங்க, ஒரு பகுதி செயலாளர் பேசியிருக்காரு இன்னொரு தொண்டர்கிட்ட, நீ என்ன இதில் வந்து இப்போ மாவட்ட செயலர் படத்தை போடாமல் இருக்க, இப்போ எல்லாம் எடுத்து விட்ருக்கோம் தெரியுமில்ல, வீடு கூடியவர்கள் இன்னும் பாரு என்னென்னமோ பண்ணுறோம், உன் பேரும் வராது, எடுத்துருவோம், ஒழுங்கா மாவட்ட செயலர் படத்தை போடு. பொதுச்செயலாளர் தாங்க எங்களுக்கு கட்சி. எங்களுக்கு பொதுச்செயலாளர் தான். அந்த காலத்துலேருந்து இன்றைய காலத்துக்கு பொதுச்செயலாளர் தான்.
இப்போ ரெண்டாயிரத்தி
இப்ப இதுல அமமுக இருந்து அதிமுக வராரு, திரும்ப வந்து பொறுப்பாட்டி இருக்காரு. திடீர்னு இந்த மாதிரி பண்றாரா, இல்லை இதுக்கு முன்னாடிலாம் அவங்க தான் சப்போர்ட் பண்ணியிருக்காரா?
எங்களுக்கு அவர் நடவடிக்கை தெரியாதுங்க. ஆனால் அவர் பதவி போட்டதுக்கப்புறம் தான் எங்களுக்கு சில ஃபுட்டேஜ்லாம் அனுப்பிச்சாங்க. முன்னாலே தெரிஞ்சிருந்தால் நாங்கள் தடுத்துருப்போம். பொதுச்செயலாளர் நிச்சயமாக அவர் போயிருக்காரு. இப்போ அவர் காதுக்கு போகலை. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இளங்கோ மாதிரி ஆட்கள் யாரோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவரை போய் நம்ம அறிவிச்சிட்டோமே, நம்ம மா மா பொதுச்செயலாளர் பேர் கெட்ட பேர் ஆயிருமே, நம்மளை மேலே நடவடிக்கை எதுவும் எடுத்துருவாங்களே, அதனால சொல்லி காப்பாற்றி இதை கொண்டு போகாமல் இருக்காங்க.
ஆனால் ஏற்கனவே அவர் மேலே குற்றச்சாட்டு வச்சு அவர் மாவட்ட செயலர் வந்து மாற்ற போகிறதா ஒரு கட்சிக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி பேசுகிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் தேர்தல் வர வரலும் அவர் தான் மாவட்ட செயலாளர் இருப்பார், அவர் மாற்ற மாட்டாங்கிற மாதிரி கட்சிக்காரங்க சில பேர் சொல்கிறாங்க. அந்த நிலைமையை நீடிச்சா நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
அவருடைய ஆதரவாளர் தானே பேசுவாங்க. நீங்கள் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போய் பாருங்கள், அவர் நடத்துகிற பொது பொதுக்கூட்டத்தில் இப்போ வரைக்கும் நடக்குது. ஒரு செயல் அன்னைக்கு ஒரு செயல் கூட்டம் நடக்குது. அந்த கூட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆள் உட்கார வச்சுக்குவார். அவர் பேசும்போது கை தட்டுவாங்க. எவ்வளோ சப்ஜெக்ட், எவ்வளோ கருத்துக்கள் சில பேர் நல்லா பேசுவாங்க. ஆனால் மூத்தவர்கள் பேசுவாங்க, நான் யாரையும் பேர் சொல்லக்கூடாது. நீங்கள் வேணால் பாருங்கள், கை அவருக்கு தட்டிட்டு அவர் பேசி முடிச்சா அவங்க போயிடுவாங்க. இது நடக்குது. என்ன அப்படிப்பட்ட தலைவர் எங்களுக்கு தெரியல. இந்த கட்சியை அதிமுகங்கிறத மறைச்சி திமுகங்கிறது ஆதரவோட நேரு பேர் சொல்லணும் மந்திரிகள் தொடர்போட நல்ல இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. நீங்கள் அதை செக் பண்ணணும்னா அவருடைய ஓட்டுநர் சதீஷ்ன்னு இருக்கார்.
திமுக ஆதரவா செயல்படுறாரு வேற.
திமுகவுக்காக தான் செயல்படுறாரு, திமுக வெற்றிக்காக பாடுபடுறாரு. எவனாவது ஒருத்தர் ஒரு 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 உறுப்பினர் கணக்கில் அதை ஒருத்தர் பொருளாதார போட முடியுமா? மாவட்ட பொருளாதாரம் சின்ன விஷயம். திமுக நடந்துருமா? இல்லை வேறு கட்சியில் நடந்துருமா?
நீங்க இந்த பெட்டிஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கும் போதே பழனியாண்டிக்காக நாங்க போராட்டம் பண்ண போறோம், அந்த டைம்ல வந்து எங்களை இல்ல அந்த டைம்ல தான் எங்ககிட்ட அவர் ஜாதியை சொல்லி இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்ட்டு.
அதுவும் சொன்னேங்க.
அப்ப அவர் டிஎம்கே எம்எல்ஏக்கு அவர் சப்போர்ட் பண்ணி உங்களை வந்து இது பண்றதா சொல்றீங்களா?
இல்லை, நான் அதுக்கு முன்னால் என்னங்க எங்கள் வட்டாச்சாரம் என் ஜாதி சமுதாய சமுதாயத்தில்னு சொன்னால் அவன் நல்லா வேலை பார்க்குற பையன், நல்ல வேலை பார்க்குற பையன், எம்பி எலெக்ஷன்லாம் ஃபுல்லாக இருந்து வேலை பார்க்குற பையன், ஒரு ராஜாங்கிறவர். அவர் எதுக்கா என்ன காரணத்துக்காக எடுக்கிறாரு? இந்த ஜாதி தானே. இன்னொரு அணிச்செயலாளர் எடுக்கிறாரு. எதுக்கு எடுக்கிறாரு? இப்போ என்ன எடுக்கிறாரு? அணிச்செயலாளர் ப பதவியில் இருந்து எதுக்கு எடுக்கிறாரு?
ஏன்னா பழனியாண்டியை எதிர்த்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம்னா தடுத்ததுக்கு ஜாதி காரணமாக அவரை
கூட ஆ கேட்டேன்,
இல்ல அப்பயுமே பழனியாண்டி எடுத்து நீங்க சீனிவாசன் பேசிட்டாரு அப்படிங்கறதுனாலதான் நீங்க வந்து
திமுக சப்போர்ட் பண்ணுறாரா?
கட்சிக்காரர் மாவட்ட செயலாளர் பேசுகிறார், சீனிவாசன்லாம் கிடையாது.
ஆஹ்.
அதுக்கு அவர் பதில் கொடுக்குறாரு பேச்சில். அவர் சொன்ன அந்த எந்த கருத்துக்குமே பதில் சொல்லலைங்க. நீங்கள் அதை நல்லா பாருங்கள் ஃபுட்டேஜில். உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்லலாம் போட்டால் எங்கள் குரூப்பில், கட்சி குரூப்பில் பார்த்தீங்கன்னா பாட்டு போடுறாங்க, சிங்கம் வந்துருச்சு புலி வந்துருச்சுன்னு அவர் படத்தை போட்டு அவர் பேசுனதை போடணும்ல. அவர் பேசுனது என்ன? கட்சிக்காரன் தொண்டெல்லாம் என்னைக்குடா உங்கள் காலில் வந்து விழுந்தான்னு கேட்குறாரு, சொல்கிறாரு ஒரு மாவட்ட செயலாளர். அவன் எங்கள் கட்சிக்காரனை பற்றி அவர் பழனியாண்டி பேசலை, மாவட்ட செயலாளர் மட்டும் பற்றி தான் பேசியிருக்காரு. மாவட்ட செயலாளர் இந்த தொழில் பண்ணுறாரு, இந்த மாதிரி இருக்கார்,
சீனிவாசன்.
சீனிவாசன் இப்படி பண்ணுறாருன்னு சொல்கிறாரு.
நீங்கள் அதை நல்லா கே கேளுங்க. அந்த ரெண்டு உங்கள்கிட்ட இருக்கும், வந்திருக்கும்.
இல்ல அது கரெக்ட் தான்.
இதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம்.
அதுக்கு நீங்க போராட்டம் பண்ண போறீங்க. அப்ப அது அதை ஏன் அதுக்கு ஏன் அவர் உங்களை திட்டணும்?
போராட்டம் பண்ண போகலங்க, அவரே விரும்பலையே, அவரு தான் அதுக்கு சரியான பதில் கொடுக்கலையா.
ஆஹ்
அதுதான் என்ன காரணம்?
அதுக்கே திட்டினாருன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதான் அந்த நேரத்துல அவர் அப்படி ரியாக்ட்
ம்.
அந்த நேரத்தில் கேட்டேன்.
பண்ண என்ன காரணம்?
அப்போ நான் கட்சிக்காக கேட்குறேங்க. ஏங்க நாளைக்கு இப்போ எனக்கு பிடிக்கல, நாளைக்கு ஒரு வேறு கட்சிக்காரங்க எங்கள் மாவட்டத்தில் அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்னா நான் முன்னால் நிற்பேன். அதான் அதே உள்கட்சியில் சண்டை நடக்குதுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? சமாதானம் தான் படுத்த முடியும். சண்டை போட்டுக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ நானே வெளியே வந்து வந்து நிற்கிறேன்னா என்னால் இதுக்கு மேலே பொறுக்க முடியல, இதுக்கு மேலே பொறுக்க முடியல.
இல்ல நீங்க கேஸ்ட மென்ஷன் பண்ணி இந்த பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க.
என் கே
அவர் அப்படி சொல்லி உங்களை திட்டினாரா என்ன சொன்னாரு அந்த மாதிரி?
ஜாதியை சொல்லி அதை தாங்க சொல்கிறேன். ஒரு ஒரு வட்டச்சாளர் எங்கள் சமுதாயத்துக்காரர் எடுத்திருக்காரு, அதுக்கு ஒரு என்ன உள்ள அர்த்தம்?
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க,
ம்
இல்ல நான்
பழனியாண்டி வந்து இது மாதிரி திட்டிட்டாரு, அவர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும் நம்ம அப்போ தான் சார் சொல்லி திட்டினான்னு சொல்லி
அதுவும் ஒரு காரணம். அது
இல்ல இப்படியே இந்த பேரை இப்படியே சொல்லி நீங்க இந்த ஒரு வா- ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணிருக்கீங்களா?
சொல்லியிருக்கீங்களே.
அதே மாதிரி சொல்லி உங்களை இது சொல்லியிருக்கீங்களே, இதுக்குதான் இந்த
எந்த எந்த உதவி சொல்லுங்க?
அதில் மென்ஷன் பண்ண
மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து வச்சுக்கிறது இல்லைன்னு நீங்க குறிப்பிட்டு
பல்ல பல்ல பறையன்னு ஒரு மென்ஷன் பண்ண
கள்ள கள்ள பேரெல்லாம் வச்சுக்கிறது இல்லை.
ஆஹ் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்கீங்கல்ல, அதே மாதிரி சொல்லியே உங்க முன்னாடியே திட்டினாரா அப்படின்னு சொல்லி கேக்குறேன் நான்.
ஆமாம்.
திட்டினாருங்க, எனக்கிட்ட திட்டினாருங்க.
ம்.
மூணு முறை நான் பேசும்போது வன்மையாக, ரெண்டு முறை வன்மையாலாம் பேசலை. ராஜா இருக்கும்போது என்ன உங்கள் ஜாதிக்காரன்னு கேட்காதீங்க என்ன அப்படின்னாரு. இன்னொரு அணிச்செயலாளர் இருக்கும்போது என்ன எப்போ பார்த்தா நீங்கள் உங்கள் ஜாதிக்காரன் எடுத்துருக்கீங்க. ஆனால் அவர் அவர் சமுதாயத்துக்காரராக போட்டுருக்காரு. சமுதாயத்தில் கூட தப்பு கிடையாது, கட்சிக்காரன் போட்டுருப்போம். நான் தான் சொன்னேன் வெள்ளம்பட்டி செல்வமும் கட்சிக்காரர் தானே. ஆனால் சொந்தக்காரனாக போட்டு இந்த கட்சி என்ன கட்சிங்க? அதுக்கு திமுக தேவலாம் போல இருக்க. திமுகனா இது எண்ணிக்கை கம்மி தான். கனிமொழி இப்படி தான் முரசொலி மாதிரி இது கம்மி தான் வருது. இவர் கணக்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது அளவுக்கு அதிகமான உறவுகள். பழனி அன்றைக்கு சரியான வாயில் வர முடியல வார்த்தை. கட்சிக்காக கேட்குறேன் ஏன்றேன்னு சொல்ல முடியல. இப்போ என்னென்னா அதில் இவரே த பெருசாக்கி தமிழ்நாடு வரைக்கும் பெருசாக வரும்போது இவரே ஒரு போஸ்டர் வச்சுருப்பார் போல இருக்குது. எனக்கு அவர் சந்த சந்தேகமாக வருது. எங்கள் எங்களை நாங்களாம் பண்ணணுங்கிற மாதிரி எங்களுக்கு பிடிக்காதெல்லாம் பண்ண மாதிரி ஏதோ ஒரு கிரியேட் பண்ணுறாரு.
சரி.
அதனால் சீனிவாசன் மாவட்ட பதவியும் இருந்து விலகி எடப்பாடியார் உண்மை தொண்டனா அதிமுகவில் தொடர்ந்து தொண்டனா நீடிப்பேன் இருப்பேன்.
ராஜினாமா ராஜினாமா கடிதம் கொடுக்க போறீங்க
என்ன ஆமாம், இல்லை நான் தொடர்ந்து தொண்டனா நீடிப்பேன். அது தொண்டனாக இருக்கிறதுக்கு நான் யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
பதவி பதவி வந்து ராஜினாமா பண்ண போறீங்க.
அதிமுக ஒன்று சேர்ந்து இப்போ எல்லா தொண்டர்களுடைய எண்ணமும் இருக்குது, ஒன்று சேர்ந்து இந்த கட்சி எதிர்கட்சியே இல்லாத ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தது. அது மாதிரி உருவாகணும்னா நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது, என்னை போல் தொண்டர்களுக்கும் தோணுது. அதுக்கு ஆக்கப்பூர்வமான வேலைகள் செஞ்சாங்கன்னா அதிமுக பெரிய கோடான கோடி போட்டு கும்பிடு போட்டு நான் என்றைக்கும் அந்த தொண்டனாக இருந்து வேலை செய்வேன்.
இன்னைக்கு நீங்க அதிமுக காரர் தான், ஒன்லி உங்களுக்கு அந்த இது மட்டும் தான் பிரச்சனை,
என்றைக்கும் அதிமுக தான். என்றைக்கு
ஒரு சொல்லிட்டு
மாவட்ட செயலாளர் தான் பிரச்சனை.
மாவட்ட செயலாளர் இவர் இருக்கிற வரைக்கும் என்னால் அவரோட பயணிக்க முடியாது. கட்சியை கெடுக்கிறாரு.
இப்ப இதுக்கு யார் நடவடிக்கை எடுக்கணும்னு பத்திரிகைக்காரங்க
கட்சி பதில் எடு நடக்கணும். எங்கள் பொதுச்செயலாளர் தான் எடுக்கணும். எங்கள் பொதுச்செயலாளருக்கு கொண்டு போகணும். கீழே உள்ள இப்போ நான் சொன்ன ஓப்பனாக பேசும், யாரும் சொல்ல பயப்படுவாங்கங்க. இதனால் இப்போ நான் சொல்கிறதுனால இதை வச்சு கூட என்னை வந்து நீக்கணும்னு நினைக்கலாம். அதனால் நான் அதை வந்து கவலைப்படலை. ஏன்னா நிறைய பதவி பார்த்துட்டோம். இது வர சந்ததிகள் எங்கள் அதிமுக சார்ந்தவங்க நல்லா இருக்கணும், இந்த கட்சி நல்லா இருக்கணும். அம்மா சொன்ன மாதிரி நூறாண்டு
இந்த டைப் பண்ணிருக்கீங்க நீங்க சொல்லியிருக்காங்க, படிச்சு பாருங்க.
சொன்னார் மட்டும் அப்படின்னு சொல்லுங்க, வார்த்தை சொல்லுங்க.
அப்படி சொன்னாரா? அந்த
அதை சொல்லுங்கள்.
உங்களை என்ன திட்டினாருன்னு, உங்களை என்ன சொல்லி திட்டினாரு போட்டிருக்கீங்களா? சொல்லுங்க, என்ன சொல்லி திட்டினாரு?
ஜாதியை சொல்லி கிளம்பு, அதை சொல்ல முடியாது இல்லைங்க. நான் அதை வந்து சப்போஸ் கேஸ் கொடுக்குற
வார்த்தை சொல்லுங்க.
சும்மா சொல்லுங்கள்.
மாதிரி இருந்தால் நான் பேசி பண்ணிக்கிறேன். கேஸ் கொடுக்குற மாதிரி தான் இருக்கேன். அதுக்கு தான் வக்கீலை கொண்டு வந்து கலந்தேன். ஏன்னா நான் இப்போ இதுக்கு வந்துட்டேன். அடுத்த நடவடிக்கை போனாலும் இப்போ ஒன்றும் இல்லை, நான் வந்து இப்போ கட்சிக்காரன், அதனால் என்னால் வந்து இவ்வளோ தான் சொல்ல முடியும். அடுத்த நடவடிக்கை போகிற காலகட்டங்கள் வருதுன்னா வக்கீலை கொண்டு வந்து கேட்டேன், அண்ணே நீங்கள் என்னன்னு சொல்லுங்கண்ணே, பிரச்சனை சொல்லுங்கண்ணே.
சரி
ஏன்னா சமுதாய உணர்வுன்னு ஒன்று இருக்கும். இப்போ அவருக்கு வந்து உறவுகள்னு மட்டும்தான் இருக்குது. சமுதாய உணர்வுகள் வந்து இது இது திட்டினது ஓரளவுக்கு ரெண்டு பேரும் பேர் நான் மறைச்சாலும் ரெண்டு மூணு பேர் பார்த்தவங்க சொல்லிட்டாங்க. இவங்கள்ட்ட சொல்லும்போது இவங்க ஒரு தலைவராக இருக்காங்களா சொல்லிட்டாங்க. ஒரு வக்கீலுங்கிற முறையில் என்னை கூப்பிட்டு கேட்குறாரு. சரி, நான் அந்த நடவடிக்கை நடவடிக்கைக்கு போகலான்னு முடிவு எடுத்திருக்கேன். அவர் திட்டுனது எங்கள் சமுதாய, அதுக்கு தான் எடுத்துக்காட்டு சொல்லிட்டேன். என் சமுதாயத்தை சேர்ந்த மூணு பேர் எடுத்திருக்காரு. மூணு பேர் உங்களுக்கு தெரியும். ராஜாவை பற்றி உங்களுக்கு தெரியும். தெற்கு மாவட்டத்தில் இருக்கார், கவுன்சிலராக இருந்தவர், பல காலமாக இருந்தார், வெக்காளியம்மன் ட்ரஸ்டியாக இருந்தார்.
ஆமா
இந்த கட்சிக்கு என்ன துரோகம் பண்ணார்? இல்லை இந்த கட்சிக்கு இந்த பொருளாளர் வந்திருக்கிற என்ன செஞ்சிருக்காரு சொல்லுங்கள். அவருக்கு செஞ்சிருக்கலாம். எங்களுக்கு வைத்த எரியும்.
இல்லை, நீங்கள் இது மாதிரி சொன்னாங்கிறது ஓப்பனாக சொல்லிடுங்க, ஏன் மறைச்சிக்கிட்டு.
எங்கள் ஜா என் ஜாதியை சொல்லி என்னை கேவலமாக திட்டினாருங்க. நான் அதை வந்து வக்கீல்கிட்ட சொல்லி நிச்சயம் எடுக்கிறேங்க.
வாங்க வாங்க
ஆமாம், அது அடுத்த கட்டத்துக்கு போகிறோம்.
வாங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் இருந்தாருன்னா ஓ- ஓட்டு வந்து குறையுமா இல்லை எப்படி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் மாவட்ட செயலாளர் இருந்தார்னா இருந்தார்னாங்கிற வார்த்தையே வரக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு கேட்குறேன்.
ஆமா, ஓட்டு வந்து குறையுமா? மாவட்ட செயலாளர் என்ன குறையுமா?
சாதாரண தொண்டை, அடிமட்ட தொண்டை எவன மாவட்ட செயலாளர் கூட இந்த சார் இந்த கட்சி ரெண்டே முறை தான் தோற்றுருக்கு.
யாரு?
தொண்ணூற்றி ஆறில் பெரிய சோதனை ரெட்டலை.
பால் வந்து
நான் சொல்கிறது இந்த திருச்சி கிழக்கு தொகுதியை சொல்கிறேன். ரெட்டலை தோத்தது ரெண்டே முறை. ஒரு முறை தொண்ணூத்தாறு அம்மா சோதனையான காலம், அதில் தோத்துச்சு. இப்போ வெல்லமண்டியார் இப்போ ரெண்டாவது முறை தோத்தார். அதுவும் ஒரு சோதனையான காலம் தான். உள் உள்கட்சி பிரச்சனை கொஞ்சம் இருந்தது அதில். ஆனால் ரெட்டை இலை என்றைக்குமே இங்கே ஜெயிக்கும், யார் நின்னாலும் ஜெயிக்கும். சாதாரண தொண்டன் தான் வெல்லமண்டி நடராஜன். அவரை வந்து ஜெயிக்க வச்சு அழகு பார்க்குறீங்களா? நல்ல தொண்டன். என்ன அது மாதிரி என்ன கேட்டால் இப்போ கேட்டால் இது மாதிரி வெளியில் இருக்கவங்கள விட்டுட்டு வெளியிலேருந்து யாரையோ ஒருத்தன் வந்து அனுபவிக்கிறோம் அந்த கட்சியில்.
கூட.
நாங்கள் கஷ் கஷ்டப்பட்டு உருவாக்குன்னு கட்டி அமைச்ச கட்சி. இதை விட என்னை விட உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள ஒன்று சேர்க்கறது தப்பு கிடையாது. யாரோ ஒருத்தர் வந்து பொருளாளர்ன்றீங்களே, அவர் இந்த கட்சிக்கு என்ன சாதிச்சிட்டார்? அதுக்கு மறைமுகமாக வைத்தி வைத்திலிங்கத்தை போய் பார்க்குறீங்களா இந்த பையன்? ஆ, அதுக்கு சேர்ந்து பார்க்கலாமே.
இது என்னுடைய கோரிக்கை. இதை இது வந்து பொதுச்செயலாளர் எடுத்துக்கிறாரா இல்லை கீழே இருக்கிற ரெண்டு அடுத்த கட்ட தலைவர்கள் எடுத்துக்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் தங்கமணி அண்ணன், வேலுமணி அண்ணன் போன்றவங்களுக்கெல்லாம் தெரியும் திருச்சியை பற்றி.
புரியுதா? சரி.